நைட் கிரீம் போட தேவையில்லை, அண்டர் ஐ கிரீம் தேவையில்லை, மாய்ஸ்சரைசர் தேவையில்லை, சன்ஸ்கிரீன் தேவையில்லை.
ரைட் ரைட் இது ஒன்று.
எதுவுமே போடல. நைட்ல ஒரு இப்ப மற்ற கிரீம் மாதிரி நாங்க கணக்கெடுக்கிறதும் தேவையில்லை. இது ஒரு டின் வந்து எங்களுக்கு 1 இயருக்கு போதும். இவ்வளவு எடுத்து போட்டா காணும் எங்களோட ஸ்கின்னுக்கு.
இந்த சட்டையெல்லாம் 500 ரூபாய் கொடுக்குறோம்.
500 ரூபா. ரைட் ரைட் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்ல மலிவான.
நான் இந்த இடம் வந்து கொழும்பு. அப்ப இஞ்சால கணக்கு உற்பத்திகள் நாங்க பார்த்தது இல்ல. இது வந்து இப்படி எல்லாம் இதுகளில் உற்பத்தி செய்யறாங்கன்னு.
இந்திய துணை தூதர் வந்து எல்லா ப்ராடக்டையும் பார்த்து கொண்டு பாருங்க.
சாரி ஷேப் யார் இது?
சார் ஷேப்.
மெயினா சாரி ஷேப் தான் பல்கா.
அந்த பனம்பழம் மாதிரி ஒரு அழகான உண்டியல் இருக்கு பாருங்க. உண்மையிலே அழகா இருக்கு.
448 நோய்களுக்கு இது வந்து நிவாரணமாக இருக்கிறது.
உங்களோட பேர்லாம் செய்றீங்க, எவ்வளவு செய்றீங்க?
டீயை குடிக்காம இதை குடிக்கலாம்.
இது வந்து உண்மையிலேயே என்ன முயல் ரத்தத்துல உண்மையிலே செய்யறதா?
எல்லாம் ஒவ்வொரு மாநிலத்தால செய்யப்பட்டிருக்காங்க.
Okay okay.
ஒவ்வொரு இடத்துல வந்து அவங்க கை வண்ணம் அந்த
ஓகே ஓகே.
பேனுக்கு, ஈருக்கு, சொடுவுக்கும் நல்லதா இருக்கும்.
அப்படியே உளுந்து வடையும் சாப்பிட்டு என்ன ஜூஸ் என்ன பண்ணீங்க?
சோப் ஃபுல்லா வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட் தான். ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் பாடி ஹெல்த்துக்கும்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல யாழ் நகர் மத்தியில யாழ் மத்திய கலாச்சார நிலையத்துல. இங்க பாத்தீங்கன்னா வடமாகாண தொழில் திணைக்களத்தால வந்து வடமாகாண தொழில் சந்தை 2024 வந்து நடந்துட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா உள்ளூர் உற்பத்திகள், நெசவு உற்பத்திகள், உணவு உற்பத்திகள் சொல்லி எல்லாமே வந்து காட்சிப்படுத்திக்கணும்.
வாங்கோ, எப்படியான உள்ளூர் உற்பத்திகள் இருக்கு எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டால் போட்டுருக்கு. அதாவது 60 ஸ்டாலுக்கு மேல போட்டிருக்கு. இந்த முதல்ல வந்து பிஓசி ஸ்டால்னு போட்டிருக்கு. இந்த பாப்பீங்களா பாத்தீங்களா ஹேண்ட்லூம் டோ என்று போட்டு, அதாவது வந்து பட்டி கொடுப்பது எல்லாம் வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். வணக்கம் அம்மா, இந்த பட்டிக் சட்டையில் செய்ய வச்சுங்களா?
ட்ரைனிங் கொடுத்து அரியல் பிறகு பழகி உற்பத்தி செய்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இது எங்க இப்போ ஜாரிக்கு எங்க உங்களோட ஆஃபீஸ் எங்க இருக்கு? அச்சுவேலியில். Right right right. என்ன செய்றீங்க பட்டிக்கு வேறு? இதுக்கெல்லாம் உங்களோட ஹேண்ட் ஒர்க் இதில் செஞ்சாரா?
இது வந்து மரவேலை பாடசாலை.
ஆ ஆ ரைட் ரைட்டா. என்ன மாதிரி இப்போ இதில் தொழில்துறை ஆட்கள் படிக்க வேண்டாம், என்ன மாதிரி செய்கிறது அதுக்கு?
6 மாசம் ட்ரைனிங்.
ஆ ஆ
பழகிட்டு அப்புறம் சொந்தமாக செய்யலாம். நம்மளோட திணைக்களத்திலேயும்
செய்யலாம். ஆ ரைட். நம்மள ஒன்று இதில் விலை என்ன மாதிரி?
விலை போட்டிருக்கிறோம்.
ஆ இந்த 1790 இதெல்லாம் கையாலே.
2 மீட்டர், 2.5 மீட்டர், 2.75, 3 மீட்டர்.
Right right right. ஆமாம், எங்கள் டிராவல் இதெல்லாம் என்ன?
இது வந்து பியூர் காட்டன்.
Right right.
இது வந்து டவல் வந்து நீரை உறிஞ்சக்கூடியதா நாங்கள் டிசைன்.
மற்ற விலை நல்லா குறைவா இருக்கு. 680 ரூபான்னு போட்டிருக்கேன்.
ஓ.
நல்ல குறைவா. Okay okay. பார்த்தீங்கன்னா இவன் வந்து வந்தோடனே முதலாக ஸ்டால் வேண்டான். அதாவது ஹலூம் சென்டர் இருக்கா டிபார்ட்மெண்ட் செஞ்சு இருக்கேன். ஓகே மேம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொட்டேரி சென்டர் சங்கானையிலேருந்து செஞ்சுக்கிறேன் பாருங்க. எல்லாமே கைவேல் பாருங்க பாருங்க. பிள்ளையார் மண் பூசா பாருங்க. அது வந்து அந்த போத்துல தண்ணி வைக்கிறது இதுக்கு வச்சு குடிக்கணும், நல்லா கூலாக இருக்கும். அதான் காய்ச்சி பார்ப்போமா. வணக்கம் அம்மா. இது என்ன எல்லாம் உங்களோட தயாரிப்புகளா?
இது வந்து தொழில்துறை திணைக்களத்துக்கு கீழே எங்களோட நிலையம் சங்காணியில்
அவன் மீது உங்களுடைய ஒரே சேம் தான். Right right.
தொழில்துறை திணைக்களத்துக்கு கீழே சங்காணியில இந்த பயிற்சி நிலையம் இருக்கு. அதில் வந்து நாங்கள் களிமண்ணாலான உற்பத்தி பொருட்கள் செய்து கொண்டிருக்கிறோம். களிமண்ணில் இப்போ அலங்கார பொருட்கள்ல இருந்து பாவனை பொருட்கள் வரை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து எங்களுக்கு 6 பிள்ளை, நாங்கள் 6 மாத பயிற்சியை பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த பயிற்சியை பூரணப்படுத்தி அவர்கள் தொழிலாளர்களாக எங்களோட நிலையத்தில் பணியாற்றி வருமானத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு.
இது என்ன விலை என்ன மாதிரி வரும்?
அவ்வளவு விலை இல்லை, இதெல்லாம் 370 ரூபா.
வா, ஓகே ஓகே.
இது 700.
ஆ right right. இப்படி வந்து நிறைய தயாரிப்புகள் இங்கே செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ கிறிஸ்மஸ் அந்த இது பாலம்லாம் என்ன மாதிரி விலை வரும்? ஆ ரைட். இப்போ உங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு தேவைப்படும் இதில் வந்து 200 ரூபாய்க்கு தான் வச்சு கொண்டிருக்கோம். அதாவது வேண்ட கையால் செஞ்சு வெளிப்பாடுகள். வேண்டியது வந்து பொட்டரி சென்டர் சங்கானை, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆலயம் கொண்டு இருக்கு. எங்களோட யாழ்ப்பாணத்தின் அடையாளம் வந்து மேலே பனைன்னு சொல்லுவாங்க. அந்த பனம்பழம் மாதிரி ஒரு அழகான உண்டியல் இருக்கு பாருங்க, உண்மையிலே அழகா இருக்கு. யாழ்ப்பாணத்துல அடையாளமே பனை. அந்த பனையில ஒரு பனம்பழத்தை பார்த்த மாதிரி இருக்குண்ணே, ஒரு அழகான உண்டியல். ஆமா, அந்த விலை என்னம்மா? ஆமா, பனம்பழம் என்ன விலை? பாருங்க, ஒரு பனம்பழம் மாதிரியே ஒரு நல்ல உண்டியல் 280 ரூபா. நல்லா இருக்கு. யாழ்ப்பாணத்துல அடையாளத்தை ஒரு ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு உண்டியல். இதுல பாத்தீங்கன்னா இந்திய துணை தூதர் வந்து எல்லா ப்ராடக்டையும் பார்த்து கொண்டு பாருங்க. எல்லா உற்பத்தியாளர்களையும் ஒரு இதாக பார்த்து கொண்டிருக்கிறார். இதுல பாத்தீங்கன்னா இந்திய துணை தூதரத்தால ஒரு ஸ்டால் போட்டிருக்கு. அது அண்ணா அன்னைக்கு அவட காட்சி பார்ப்போம். ஆனா நீங்க என்ன இங்க காட்சிப்படுத்தீங்க, என்ன இது?
இது வந்து இந்தியாண்ட ஒவ்வொரு பிரதேசம் இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்துல வந்து அவங்களால் செய்யப்பட்ட இந்த கைவண்ணங்கள்
ஆமாம், ஓகே. அந்த முதல்ல பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலை வந்து அந்த
திருவள்ளுவர் சிலை இருக்கு. அப்ப அதே மாதிரி ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாநிலத்துல வந்து செய்யப்பட்டிருக்கு.
ஆ ரைட், ஓகே, பிரச்சனை இல்லை.
അതിന്റെ விவரம் வந்து இதுல இருக்குது.
ஆ ரைட். அந்த இதெல்லாம் நீங்க புக்காக வச்சீங்களா?
இந்த நூல்ல இந்த புக்கில் வந்து இப்ப இந்த புக்கில் வந்து இந்த விவரம் இருக்கு.
ஓகே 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 ஓகேண்ணே. ஆ
பட் நீங்கள் வந்து இப்ப இதுல இருக்கிறது ஏதாவது புற வேணும்னு சொன்னா இந்த இதுல விவரமா எல்லாம் போட்டிருக்கு. ஃபோன் நம்பர், மெயில் அட்ரஸ் எல்லாம் இருக்கு.
ஓகே ஓகே
இப்போ இதுல நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா என்ன சொன்னா எல்லாம் ஒவ்வொரு மாநிலத்தால செய்யப்பட்டிருக்காங்க.
ஓகே ஓகே okay okay.
ஒவ்வொரு இடத்துல வந்து அவங்க கைவண்ணம் அந்த மாநிலத்துக்குரிய.
கை வேணுமா? Right right. இது வந்து விற்பனை செய்றீங்களா இங்கே மட்டும்தான்?
இல்ல, இது விற்பனை இல்லை, இது காட்சிக்கு மட்டும். நீங்க வேண்டும்னு சொன்னா இந்த இதுல தொடர்பு கொள்ளணும்.
ஆ ரைட், ஓகே
இப்ப இதுல நாங்கள் இந்த QR code எல்லாம் போட்டிருக்கிறானே, அப்ப நீங்க இதை வந்து இதுல வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே okay. Okay. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான பொருட்கள், அதாவது ஆட்டுப்பால் சவர்க்காரம், கற்றாழை சவர்க்காரம்னு சொல்லி விற்று கொண்டிருக்கணும். அதில் ஸ்டால் போடுறோம். அதாவது வந்து
லோகா.
என்னென்ன பொருட்கள் சேர்த்தீங்க வித்தியாசமான பொருட்கள் இதுல?
இது வந்து சோப் ஃபுல்லா வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட் தான். ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் பாடி ஹெல்த்துக்கும்.
அதாவது வந்து எல்லாமே வித்தியாசம். ஆட்டுப்பால் சக்கம் எல்லாம் உங்கள்ட்ட கேள்விப்படாத இருக்கு.
ஓ ஓ ஆட்டுப்பால் வந்து ஆட்டுப்பால்ல தான் உண்மையிலேயே பெனிஃபிட் வந்து கூட. இப்ப தாய்ப்பாலுக்கு ஈக்குவலான நியூட்ரியன்ஸ் எல்லாம் வந்து சணல் ஆட்டுல தான் இருக்குது.
ஆட்டு right right okay okay
வெள்ளாட்டுப்பால்னு சொல்றது இருக்குது. மற்ற எங்களோட ப்ராடக்ட் வந்து எல்லாமே ஹேண்ட்மேட், Machinery ஒன்றும் இல்லை.
okay.
மற்றது கெமிக்கல் ஃப்ரீ, ஜீரோ
ஆ இதுல என்ன நன்மைகள் கிடைக்கும் மக்கள்? இதை பாவிக்க வேண்டாம், நன்மை கிடைக்கும்.
அங்கே இருக்குது. அதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது வந்து இது வந்து பிம்பிள் தழும்புகள் இருக்குது தானே, ஸ்கின் வந்து சில பேருக்கு வந்து இப்போ ஃபேஸ்ல வந்து லெவல் இல்லாத மாதிரி இருக்கும், அந்த ஈவன் டோன் வர வைக்கும்.
இதா? ஆ ரைட் ஆ ரைட்
மற்றது அந்த பிம்பிள்ட மார்க்ஸ்கள் இருக்கும் தானே, அதுகளை வந்து கியூர் பண்ணும். மற்றது ஸ்ட்ரெச் மார்க்ஸ், சர்ஜன் பண்ணின தழும்புகள், மற்றது வந்து முகத்துல இருக்கிற சுருக்கங்கள் அதுகள் போகும். மற்ற அந்த வெள்ளையா சில பேருக்கு அந்த கையெல்லாம் வெறுந்தானே, அதெல்லாம் ஒரு 6 மந்த் கண்டினியூஸா யூஸ் பண்ணினா வந்து அது cure ஆகும்.
ரைட்டு. ஆமாம் right
அப்படி 4 பேருக்கு கியூர் ஆயிருக்குது ஃபுல்லாவே வந்து.
right right right. Ah okay okay.
மற்றது கேரி சோப் இருக்குது. அந்த பிம்பிள் வந்து நல்லா ஹார்டா இருக்கும் ஸ்கின்ல வந்து முகத்துல வந்து, அப்படியான ஆட்களுக்கு மூங்கில் கறியில செய்த சோப்.
ஆமாம். ஆ right right okay
இது வந்து அந்த கடி, அலர்ஜிக், வட்டக்கடி, சிரங்கு, எக்ஸிமா அந்த ஸ்கின் டைப்காரருக்கு இந்த சோப். இது வந்து விக்ஸில் அப்படி போட்டு செய்யறது.
right right okay okay.
மற்றது மேங்கோ சீட் பட்டர், இந்த மாங்கொட்டையில் இந்த உள் பருப்பு இருக்கு தானே, அதுல செய்த கிரீம் இருக்குது.
ஆமாம். ஆ ரைட் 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 ரைட்.
எல்லாமே ஹேண்ட்மேட் தான், கெமிக்கல் எதுவுமே இல்லை.
ஆ இதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது இதில் பாய்க்கிறதுல?
சியா பட்டர் இது வந்து டே கிரீம் போட தேவையில்லை, நைட் கிரீம் போட தேவையில்லை, அண்டர் ஐ கிரீம் தேவையில்லை, மாய்ஸ்சரைசர் தேவையில்லை, சன்ஸ்கிரீன் தேவையில்லை, எதுவுமே போடல.
ஆ ரைட் ரைட். இது ஒன்று.
நைட்ல ஒரு இப்ப மற்ற கிரீம் மாதிரி நாங்க கணக்கெடுக்கிறதும் தேவையில்லை. இது ஒரு டின் வந்து எங்களுக்கு 1 இயருக்கு போதும். இவ்வளவு எடுத்து போட்டா காணும் எங்களோட ஸ்கின்னுக்கு ஈஸியா அப்சர்வ் பண்ணும் ஸ்கின்.
ரைட் ரைட் ரைட். ஓகே. இதுல விலை என்ன?
இது வந்து 5500 ரூபா ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு போதுமா இருக்கும் காணுது.
Right right. Ah okay okay.
பாய் கேர்ள் எல்லாமே. இது வந்து கேர்ளுக்குன்ற மாதிரி உமனுக்குன்ற ப்ராடக்ட் இல்லாம ஹியூமனுக்கு பொதுவா வந்து எல்லாருக்குமே பொதுவா வரக்கூடிய மாதிரி.
Right right right. Okay okay. மற்ற இங்கே என்ன ரூபா சவக்காரம்?
அதுதான் வெள்ளாட்டு பால் soap.
ஆ right right right. அதே இதுதானே இல்லாட்டி?
ஓ ஓ அது இந்த செகண்ட் குவாலிட்டி.
ஆ ஓகே.
இது வந்து பிரீமியம் குவாலிட்டி.
இது என்ன விலை? அது என்ன விலை?
இது 1750 ரூபா, அது வந்து 500 ரூபா.
ஆ right right right
இப்ப நாங்க போடுற இன்கிரீடியன்ட்டும் வந்து ஆர்கானிக்கா தான் இருக்கு. நாங்க செய்யற மெத்தட் வந்து இப்போ கெமிக்கல் இல்லாம போட்டாலும் அதுல போடுற இன்கிரீடியன்ட்டும் வந்து நாங்கள் ஆர்கானிக்கா இருக்கணும்ன்றதான் எங்களோட தோணும்.
right right.
மற்றது எக்கோ ஃப்ரெண்ட்லி, சூழல் பாதுகாப்பு.
Ah right right
மெயின் வந்து உமன் ப்ராடக்டா தான் இதுல எல்லாமே இருக்கு.
right right right.
பேக்கிங்ல இருந்து இதுல செய்யறதுல இன்வால்மெண்ட் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் மென்னா இருக்கிறார், அவர் படிச்சவர் வந்து.
ஆ நீங்கள் எவ்வளோ நாளாக செய்கிறீங்க இதெல்லாம்?
இது வந்து இப்ப ஜஃப்னாவில வந்து 2 இயர்ஸா செய்யுது. அதுக்கு முதல் கேரளாவுல வந்து 5 வருஷம் படிச்சுட்டு அதை அங்க செஞ்சுட்டு இப்ப இங்க வந்து செய்யுது.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ இப்போ இந்த பொருட்கள்லாம் இப்போ எங்கே கிடைக்கும்? யாழ்ப்பாணத்தில் வேணும், வேறு கடையில் வேண்டலாமா?
பேட்ரிக் ஸ்டோர் இல்ல இல்ல கடையில என்ன இப்ப இது வந்து கொஞ்சம் யூனிக்கான இதுதானே ப்ராடக்ட் தானே.
உங்கள் ஆமாம்.
இப்ப நாங்கள் தான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவோம் இப்ப எங்களோட ப்ராடக்டை பத்தி.
Right right.
இப்ப கடையில இருக்கிற ஹெர்பல் ப்ராடக்ட்டுக்கும் எங்களோட ஹெர்பல் ப்ராடக்ட்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு.
Okay okay. Right right.
நாங்க
இப்போ இதில் தேவைன்னா நீங்கள் கூட வெளிநாட்டுல இருந்து பார்க்குறாக்கள் தேவைன்னா அனுப்புறீங்களா?
ஓ அவை கொரியர் பண்ணி வேணும்.
ஆ right right.
Courier பண்ணி அட்ரஸ் போட்டா கொரியர் பண்றது. மற்ற ஷோரூம் வந்து பேட்ரிக்ஸ் ரோட்ல இருக்குது, Send Patrick's ரோட்ல இருக்குது.
Saint Patrick's. Ah right, okay okay.
மாதிரி Rabbit oil இருக்குது, லிப் பாம்.
Ah rabbit oil, இதை போய் சொல்லுங்க. ரபிட் எல்லாம் நிறைய பேர் கேட்குறதா வந்து கூடுதலா முடி வளர்றதுக்கு வந்து இந்த ரபிட் ஆயில் வேணும்.
ஓ இது வந்து நாங்க தான் மேக் பண்றோம், எல்லாமே வந்து நாங்க தான் செய்யறது.
இதை சொல்லுங்க. ஆ ரைட்.
ஓ இப்ப வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு ரபிட் ஆயில் வந்து.
ஓ கூடுதலா இல்லாம தேடுற விஷயம் இது.
அது என்னன்னா ஓ முயல் ரத்தத்துல என்ன முயல் ஃபுல்லாவே முயல் ரத்தம் போடுற இல்ல, 5% தான் ஆட் பண்றது.
எப்போ சொல்லுங்க, இது வந்து உண்மையிலேயே என்ன முயல் ரத்தத்துல உண்மையிலே செய்கிறதா? ஆ ஆ ஆ ரைட் ரைட்டா.
மற்றது இதுல இப்ப இது வந்து ரெட் கலர்ல தான் இருக்கும். ஆனா அது ரபிட் பிளட் இல்ல, நாங்க வேம்பாலம் போட்டு ஆட் பண்றது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அந்த கலர் வந்து 5% போடுறபடியா பிளட் கலர் வந்து அதுல வந்து வராது.
ஆ இதை பாவிச்சாலும் உங்களுக்கு சொல்லிக்கணுமா உண்மையிலேயே முடி வளருதா?
மற்றது இது ஓ இது வந்து இப்போ மூன்றாவது தரம் நாங்க யூஸ் பண்ண ஹேர் ஃபால் இருந்தா கண்ட்ரோல் ஆகிறது ஃபீல் பண்ணலாம்.
ஆ ரைட் ஆ right.
1 மந்தால முடி வந்து பேபி ஹேர் வந்து வர வலிக்கிட்டு இருக்கு.
Okay okay. Ah
மற்றது நாங்க காட்டு முயல்ல தான் எடுக்கிறது. இப்ப இது வந்து மற்ற இடங்கள்ல வந்து கூட வளர்த்து தான் எடுக்கிறது.
ah right right.
இது வேட்டைக்கு போறாக்கள்கிட்ட சொல்லி எடுக்கிறது. மற்றது காய்ச்சறையில இந்த எண்ணெய்.
Ah okay okay.
இப்ப காய்ச்சக்குள்ள வந்து என்னன்னு சொன்னா அதுல இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் வந்து அழிஞ்சிடும்.
Ah
அதுல இப்ப இலையிலயோ சரி பிளட்லயோ சரி அது உயிர் இருக்குத்தானே.
ம்
அப்ப நாங்க ஓவர் ஹீட் பண்ணிக்கல வந்து அழிஞ்சிடும் எல்லாமே. அப்ப இது வந்து 48 நாள் வெயில்ல வச்சு 3 நாள் ஓடுற வாய்க்காலுக்குள்ள தாட்டு எடுக்கிறது.
ஆ ஆ
அப்ப இந்த ஆயில் வந்து எங்களுக்கு ப்ரொசஸ் ஆகி வரைக்குள்ள வந்து 5 மாசமா ஆகும் எடுக்கிறதுக்கு.
ரைட் ரைட் ரைட். ஆ அதெல்லாம் இந்த விலை என்ன விலை இது?
அதுல ஓ 6500 ரூபா.
Right right right.
மற்றது 20 வகையான மூலிகை போட்டிருக்குது, 3 வகையான எண்ணெய் போட்டிருக்கு.
Ah right. அப்போ என்னென்ன போறீங்க வேறு மூலிகை சொல்லலாம் கொஞ்சம் ஏதாவது?
கருவேப்பிலை, வேம்பாலம்பட்டு, வெட்டி வேர் இன்னும் நிறைய இருக்கு.
ஆ
மெயினா வந்து ஆல்மண்ட் ஆயில் போட்டிருக்கு, கேஸ்டர் ஆயில் போட்டிருக்கு.
ரைட் ரைட்.
மற்றது மெயின் ஆயில் வந்து கோகோனட் ஆயிலும் சணல் சீட்ஸ் ஆயில், சணல் எண்ணெய்.
ஆ ரைட் ரைட்.
அது வந்து புதுசா வளர்ற முடியை வந்து தடிமனா வளர வைக்கும். அது முடி கொட்டுறதுக்கு வளர்ற முடி கொட்டுறதுக்கு ரீசன் வந்து வளரக்கே மெல்லிசா வளர்றதால. அது என்ன செய்யும்டா வளரக்கே தடிமனா வளர வைக்கும் சணல் எண்ணெய்.
ஓகேக்கா, உங்களோட இது இப்போ வாட்ஸ்அப்பில் இருக்கா? அது அது வேண்டாம்னு சொன்னா
ஓ மேலே இருக்குது ஸ்டிங்.
074.
ஓ
இதில் பார்த்தீங்கன்னா இதில் வாட்ஸ்அப்பில் கொடுத்தீங்க பார்த்தீங்கன்னா 074 213 51 03. இதில் தொட வேண்டு வேணுங்கன்னா உங்கள்ட்ட இதில் உள்ள எல்லா பொருட்களும், அதாவது ஆட்டு பால் சவக்காரம், ரபிட் ஆயில், இதில் காட்டின சாதமே நீங்கள் தொட வேண்டும் முடியும்.
அது மாறிட்டு அட்ரஸ் மாறிட்டு.
அது வணக்கம் அக்கா, இந்த சாம்பு என்னத்தில் செய்கிறீங்க?
வணக்கம். இது செம்பருத்தம்பூ வெங்காயத்தோல் போட்டு செய்கிறது.
ஆ ரைட்டா.
இது பேனுக்கு ஈருக்கு சொடுவுக்கும் நல்லதாக இருக்கும்.
ஆ ரைட் ரைட்.
ஒரே முறை வச்சு ஒரு கால் பாவிச்சாலே எல்லாமே இல்லாமல் இருக்கும்.
ஆ ரைட். சவர்த்தம்பூ வெங்காயத்தூள் என்ன நல்லா இருக்குது.
வெங்காயத்தோல் தலைமுடி நல்லா வளரும்.
ஆ ரைட்.
கெமிக்கல் இல்லாத இயற்கையாகவே செய்கிறது.
இயற்கையான சாரி. இது மாதிரி வேறு என்ன வித்தியாசமாக பொருட்கள் வச்சுக்கிங்க?
வித்தியாசமான இது கற்றாழையில் செய்கிறது.
ஆ ரைட். கட்டால் சம்பவா இது?
கற்றாழை செய்கிறது.
ஆ ரைட்டு.
இது தலைமுடி இதுவும் வளரும், குளிர்மை
ஆ ரைட்டு. குளிமையாக இருக்கான கட்டாழை.
குளிர்மை இருக்கும்.
வேற என்ன சோப்பு இது?
இது சோப். இது கறி சோப்பு, சார்கோல் சோப்.
ஆ ரைட்டா. என்ன பொடி உடம்பு தான் பாயோ?
ஆமாம்,
ஆ ரைட்டா.
Facial soap.
ஆ ரைட்டா.
இது பிம்பிள்ஸ் எல்லாம் ஒரு 2 நாளையிலேயே எடுத்துடும்.
ஆ ஓகே ஓகே. ஆ என்ன விலை என்ன?
ഇതിൻ്റെ விலை 350 ரூபாய்.
350 ரூபா. Right right right.
இது ஆவரசம்பு சோப்.
ஆ ஆ
ഇതിൻ്റെ விலை 350 தான். இது முகம் நல்ல வெள்ளையா பொலிசிங்கா இருக்கு.
Right right. இப்படி பார்த்தீங்கன்னா பல வித்தியாசமான பொருட்களை வந்து இந்த அக்கா செய்திருக்கிறா. பட் இது வந்து ரியா சோப் அண்ட் ஹோமனி, சரசாலை சென்டர், சாவகச்சேரி. அந்த சோப்பெல்லாம் உண்மையில கேள்விப்படாத இதெல்லாம் செய்திருக்கிறா.
ஆட்டுப்பால் சோப் இருந்தா போயிட்டுது.
ஆ ரைட் ரைட்டு. இதுல பாத்தீங்கன்னா சங்கிகா டெய்லரிங்கிற பேர்ல சின்ன பிள்ளைகளுக்கான ஒரு விளையாட்டு சாமான்கள், அட்ட பெண்களுக்கான ஆடைகள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். வணக்கம் தங்கச்சி, உங்க பேர் என்ன?
வணக்கம். சஞ்சிகா.
உங்களோட பேர்லாம் செய்றீங்க. எவ்வளோ செய்றீங்க?
இது அம்மா 18 வருஷமா செய்தா.
ரைட் ரைட் ரைட்டா. உண்மையிலேயே ஒரு பெரிய இங்கே நாங்கள் வேண்ட பொருளுக்கு டிஃப்ரெண்ட் அப்படி நல்லா அழகா இருக்குது. இந்த விலை என்ன?
இது 500 ரூபா.
500 ரூபா. மேலே விலையும் ஓகே, நல்லா தான் இருக்குது. இப்படி நிறைய பொருட்கள் செய்திருக்கணும். மற்ற இதுகள் என்ன மாதிரி பெண்களுக்கு ஆடைகள்?
அது எல்லாமே இது 1000 ரூபா.
ஆ
நீங்க கேட்டீங்கன்னா 700 ரூபாய்க்கு போட்டு தருவோம்.
ஆ ரைட். இப்படி நிறைய தயாரிப்புகள் வச்சுக்கணும்.
அது எல்லாமே 1000 ரூபா தான்.
எல்லாமே 1000 ரூபா. எல்லாமே விலை குறை. கூடுதலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தையல் கூலியை பார்த்தாலே 1000 ரூபாய் அப்படி கிட்ட வரும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விலைக்கு வந்து எல்லாமே இங்கே கிடைச்சி கொண்டு இருக்கு. சங்கிகா டெய்லரிங் எங்கே உங்களோட கடை இருக்கு?
Brown road.
Brown road, brown road நல்லூர்ல இருக்குது. இந்த தொடர் விளக்கம் வந்து 077 042 16 62. இதுல பாத்தீங்கன்னா மணிக்கு ரெண்டு பேர்ல வந்து பெண்களுக்கான ஆடைகள் எல்லாம் வந்து செய்து வரணும். வணக்கம் தங்கச்சி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். நிஷாந்தி சேன்.
என்னென்ன ப்ராடக்ட் நீங்க வச்சீங்க? லெகின்ஸ்லாம் இருக்கண்ணே?
இல்ல இல்ல, சாரி ஷேப் யார் இது?
ஆ சார் சரி ஓகே. சொல்லுங்க, என்னென்ன வச்சு?
மெயினாக சாரி ஷேப் தான் பல்காக செய்கிறோம்.
ஆ ரைட் சார், இதான் நீங்கள் மெயினாக செய்யறேண்ணே.
இது வந்து அந்த ஃபிஷ் கட்டுன்றது கீழே வீதியாக இருக்கும்.
ஆ ரைட். ஆ ஓகே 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 ஓகே.
ஸ்ட்ரெச்
ஈயக்கூடிய தானே? Right right right.
ஈயக்கூடியது. இப்போ இது ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் தான் 2500 நாங்கள் தான் மேனுஃபேக்சரிங் செய்கிறோம்.
ஆ ரைட். இதில் விலை என்ன? ஆ ரைட். ஆ இங்கே ஆ
மற்றது உமன்ஸுக்கும் கிட்ஸுக்கும் பார்ட்டி வேர் செய்கிறோம்.
ரைட். இது வந்து என்னென்ன கலர்? எல்லா கலருமே கிடைக்குமா?
எங்கள்ட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது 6 கலர்ஸ் தான்.
ஆ
ஃப்யூச்சரில் பிளான்ஸ் இருக்குது வேறு கலர்ஸ் போடுறதுக்கு.
ரைட் ரைட். அதை விட வேறு என்ன செய்கிறீங்க?
கஸ்டமைஸ்டாக செய்கிறோம் ட்ரெஸ்ஸஸ் உமன்ஸுக்கும் கிட்ஸுக்கும்.
ஆ right right
எங்களோட ஒர்க்ஸ் இந்த ஃபீடிங் வேர் செய்கிறோம். இது தேவையாண்டு கேட்டால் செய்து கொடுக்குறோம்.
right right right.
கிட்ஸுக்கு பார்ட்டி வேர்ஸ்.
ஆ இதெல்லாம் இந்த பர்த்டேக்கெல்லாம் நல்லா இதாக இருக்கும். என்ன இந்த விலை என்ன வரும்?
ஃபர்ஸ்ட் பர்த்டே ஒவ்வொரு டிசைன்ஸை பொறுத்தும் மெட்டீரியலுக்கான விலையும் பொறுத்தும் நாங்களே டிசைன் பண்ணி இது 2500.
ரைட், இது நீங்களே டிசைன் பண்ணி செய்கிறீங்க என்ன? Okay okay right right.
இப்படி வந்து நிறைய தயாரிப்புகள் செஞ்சு கொண்டிருக்கு நம்ம இது வந்து. ஓகே, உங்களோட தொடர்பு சொன்னீங்கன்னா பார்த்துட்டு வேண்டதுக்கு எங்க உங்களோட இது வந்து கோப்பாயின ராஜ வீதி கோப்பாயில இருக்கணும்.
ஆரிபுகள் கோப்பாயில இருக்கு.
இந்த தொடர்பு வந்து 077 985 91 26. Okay Okay.
Thank you.
இதுல பாத்தீங்கன்னா சின்ன பொம்பளை பிள்ளைகளுக்கான அழகான சட்டை எல்லாம் இருக்குது. இது பாத்தீங்கன்னா ஏஞ்சல் ஐட்டம் சொல்லி அக்கா போட்டிருக்கா. இது வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்னக்கா?
வணக்கம், எனக்கு மீரா.
என்னென்ன தயாரிப்புகள் செய்றீங்க நீங்க?
இது வந்து நான் வந்து இந்த மெயினாக வந்து ஏஞ்சல் பிரான்னு சொல்லி எங்களோட உற்பத்தி.
Okay okay.
அதோட வந்து சின்ன கட்ட உடுப்புகள் வந்து ஸ்கர்ட், டிஷர்ட், மற்றது சின்ன கவுனுகள், மற்ற நைட்டியல், பெரியாக்கள நைட்டியல், அப்படியான இதுகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன்.
Right. Okay okay
நான் இங்கே சோனதரத்திற்கு ஜெஃப்னாவில் வீட்டில் வச்சு செய்து கொண்டிருக்கிறேன்.
okay okay.
இப்போ வெளியில் இப்போ உங்களுக்கு வெளியோட தேவைன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொண்ட கண்டெக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு தொடர்பு கொண்ட எங்கள்கிட்ட நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
Okay. இங்கே இந்த சட்டையெல்லாம் நல்லா அழகா இருக்குது. இந்த விலை என்ன?
இந்த சட்டையெல்லாம் இப்போ 500 ரூபாய் கொடுக்குறோம்.
500 ரூபா.
ஓ
ரைட். பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்ல மலிவான விலை கொடுத்தோம்னாக்கா. இது வந்து கூடுதலா 1.5 வயசு 1 வயசு பிள்ளைகள்லாம் என்ன அளவா இருக்கும், நல்லா இருக்கு.
அளவான.
இதோட விலை வந்து 500 ரூபா. அது மட்டும் இல்லாமல் நிறைய அழகான சட்டையெல்லாம் சேர்ந்துருக்கேன் வந்து.
பட் அதோட வந்து
இதெல்லாம் சின்ன பிள்ளை இல்லை, கேர்ள்ஸும் தானே?
ஓ டிஷர்ட் ஐட்டம், மற்ற ஷோர்ட்ஸ்கள் இதுகள் வந்து 400 500 ஒவ்வொரு சைஸில் சின்ன
இது என்ன மாதிரி? ரைட். உண்மையில வெளியில எடுக்க போனால் இந்த விலையெல்லாம் கூட தான் பெறும். நான் நினைக்கிறேன் ஒரு 800 1000 ரூபாய்க்கு மேலாம் பெறும். இங்கே வந்து அரைவாசி விலையை விட குறைவாக கிடைச்சி கொண்டிருக்குது.
ஷோர்ட்ஸ் எல்லாம் 200 ரூபாய் கொடுக்குறோம்.
Right right right. Okay okay. அது மாதிரி கொஞ்சம் ஃபுல் என்ன இது?
ஓ இதெல்லாம் இந்த ஜீன்ஸ் சின்னாக்களோட முக்கா ஜீன்ஸ் வந்து இதெல்லாம் 250 ரூபா 200 ரூபா ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை இருக்குது.
Right right right. Okay okay. இப்போ உங்களோட இப்போ இது முடிய உங்கள்கிட்ட பண்ணுறோம்டா உங்களோட இடம் வந்து
காமால் வீதி சோனதர் தெற்கு ஜெஃப்னான்னு சொன்னால் சரி.
Right right.
இந்த கண்டெக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டா.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பு இலக்கம் கொடுத்தீங்கன்னா 077 858 11 98 இந்த இலக்கத்தோட தொடர்பு பண்ணீங்கன்னா நீங்கள் இதில் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் பார்த்தீங்கன்னா சர்மினி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் என்ற பேரில் இருக்குது. இதில் அவங்க எல்லா உணவு உற்பத்தி உங்களுக்கு காட்டிப்போம். இப்போ நாங்கள் வடை வேண்டியம் சாப்பிட்டு பார்ப்போமா. அதாவது பார்த்தீங்கன்னா ரோல், பருப்பு வடை, கேக் எல்லாமே இருக்குது. அதை விட வேற என்ன செய்றீங்கம்மா நீங்கள்?
இந்த சோளம் வந்து அந்த இருக்கு, அந்த இருக்கு அந்த சோளம்.
ஆ ஆ பாப்கார்ன், பருப்பு வடை, உளுந்து வடை, கேக்.
கேக் இருக்கு.
ஓகே.
மற்றது கூழ் எல்லாம் சாப்பிடுங்க சேர்த்தாங்க. தோசை.
சரி, இந்த கூடை போய் சொல்லுங்க. கூழ் கூழ் என்ன மாதிரி கூழ் என்ன மாதிரி என்னென்ன உள்ளீடு?
இது வந்து அரிசிமா, மற்றது உளுத்தம்மா, சனங்குட்டான், சர்க்கரை, ஏலக்காய், பயறு, சீனி எல்லாம் போட்டு
ஆ ஆ ம். அப்போ எல்லா சிறுதானியங்களும் சேர்றபடியா இது நல்ல ஒரு சத்தா இருக்கும் என்ன?
நல்ல சத்து உணவாகவும் இதண்டலாம்.
ஆ
பின்னேற இதாகும். டீ குடிக்கிறதுக்கு பதிலாக
நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வருது டீயால். அதை விட இதை நீங்க காலையிலேயே டீயை குடிக்காம குடிக்கலாம். ஈவினிங்கும் அப்படித்தான்.
ரைட்டு.
டீயை குடிக்காம இதை குடிக்கலாம்.
Right right.
Tea குடிக்கிறதுக்கு பதிலாக மற்ற நாங்கள் ஓடுறதுக்கு நம்பருக்கு என்ன தோசை, இட்லி, வடை, இப்படி கடலை வடை, உளுந்து வடை எல்லாம் செய்து கொடுப்போம்.
எல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. ஓகே, உங்களோட இடத்தையும் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
இடியப்பம், புட்டு. 077 24 350 18.
Shamini food products. Okay, நாங்கள் இப்போ வடை வேண்டிக்கம் சாப்பிடுப்பா சொல்கிறோமா? அங்கே எடுத்தீங்க. ரைட். இதில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பவன் எப்படி இருக்கு வடை? நல்லா இருக்கு. சரி,
அதான் ஜூஸ்.
அம்மாட காய் காய்ச்சி போடு.
நல்லா இருக்கு. என்ன?
அப்படியே உளுந்து வடையும் சாப்பிட்டு என்ன ஜூஸ் என்ன பண்ணீங்க? மிக்ஸ் ஃப்ரூட்டா?
மிக்ஸ்
மிக்ஸ் ஃப்ரூட் பண்ணாங்க. என்ன விலை? 100 ரூபா.
இது 100 ரூபா.
பாருங்க, 100 ரூபாய்க்கு ஒரு நல்லா இருக்கு வடை. வாங்க, சாப்பிட்டு வரணும்.
தமிழும் நல்லா இருக்கு.
ம்.
பிளேட்டை கொடுக்குறதா இல்லை அப்படி கொண்டு போகணும்?
கொடுக்குறோம் பா. நல்லா இருக்கேண்ணா மிக்ஸ் ஃப்ரூட் ஜூஸ்.
நல்லா இருக்கும்.
இல்லை, நல்லா இருக்கான்றத விட விலை குறைவு. இதில் கப் நாங்கள் வேண்ட போக மாட்டோம், இடத்த விலை கூட தானே, விலையும் குறைவு. ஒரு கப் வந்து 100 ரூபா.
இயற்கையான முறையில் அடிக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நாங்கள் அந்த ஜூஸ் வேண்டிக்கோம் 100 ரூபா. மிக்ஸ் ஃப்ரூட்ஸ் நல்லா இருக்கு. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எவ்வளோ இந்த செய்துட்டு வரீங்க நீங்கள்?
இது வந்து 2016ல இருந்து செய்துட்டு வரேன் நான்.
Okay okay.
என்னுடைய மெயின் ஜூஸ் வந்து கற்றாழை தான்.
ஆ ஆ
கற்றாழையிலேருந்து ஜூஸ் அடிச்சு தான் கொடுத்துட்டு வந்தேன் நான். இப்போ இந்த மக்களோட வேண்டுகோளுக்காக நான் மற்ற பழங்களையும் சேர்த்து அடிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக கற்றாழை ஜூஸ் தான். நீங்கள் கற்றாழை, இது கற்றாழை நான் உற்பத்தி செய்கிறேன். எங்க தோட்ட
கற்றாழை வந்து உண்மையில வந்து கொலஸ்ட்ராலுக்கு மற்றது டயபெட்டிக்னா இல்லை.
எல்லா நோய் 448 நோய்களுக்கு இது வந்து நிவாரணமாக இருக்கிறது. கற்றாழை எண்ணெயும் செய்து கொடுக்குறேன் நான். கற்றாழை ஜூஸ், கற்றாழை எண்ணெய், மற்றது கற்றாழை ஜெல்லும் எடுத்து கொடுக்குறேன். தேவையானாக்க இந்த கண்டுகளும் கொடுக்குறேன் நான். கண்டுகளும் விற்பனை செய்கிறேன். இந்த கற்றாழையில வந்து இவ்வளவு மினரல் இருக்குது. இது குடிச்சா சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்ல, அந்த பல்லு கிளீன் ஆகிறதுக்கெல்லாம் ஓ
ரைட். கலோரி வந்து குறைவு என்ன? கலோரி, கார்போஹைட்ரேட், புரதம், இதெல்லாம் இருக்குது என்ன?
எல்லாம் இருக்குது.
Right right right.
இயற்கையான பானம் வந்து இது வந்து.
இப்போ கொடுக்குற மற்ற இடங்கள் கூட உங்கள்கிட்ட ஜூஸ் விலை குறைவா விற்கிறீங்க. உங்களுக்கு ஓகே, கட்டுப்படியாக இருக்கா?
ஓ, நான் குறைவா விற்கிறேன், மக்களுக்காகத்தான் நான்.
Right right.
ஓகே அம்மா.
ஓகே.
ஹாய்.
ஹாய்.
வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா.
நீங்க எந்த இடம்?
நாங்க கேம்பஸ், கிளிநொச்சி அறிவியல் நகர் கேம்பஸ்ல இருந்து வந்திருக்கிறோம்.
ரைட்டு.
அப்ப இன்றைக்கு மார்க்கெட் செய்ய வேண்டிய கொண்டுக்காண்டி வந்த நாங்க.
ஓகே.
காகல் ஸ்வீட் சிட்டி வரைக்கும் எங்களை exibition இருக்குன்னு கேள்விப்பட்டு மிஸ் ஆக்கள் இங்க கூட்டிட்டு வந்தவே. அப்ப இதுல நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல, நிறைய இடத்துல இருந்து வந்த ப்ராடக்ட்ஸ் வந்து லோக்கல் ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
உள்ளூர் உற்பத்திகள் எப்படி இருக்கு?
உண்மையா இது பார்க்க நாங்க கென இது வந்து பார்த்ததில்ல. நான் இந்த இடம் வந்து கொழும்பு. அப்ப இஞ்சால கணக்கு உற்பத்திகள் நாங்க பார்த்ததில்ல. இது வந்து இப்படி எல்லாம் இதுகளில் உற்பத்தி செய்றாங்கன்னு இங்க வந்து தெரிஞ்சு கொண்டது. அதோட இப்படியான exibition வச்சு உள்ளூர் உற்பத்திகளை வந்து எங்களை ஊக்குவிக்கணும்ன்றது வந்து ஒரு நல்ல கருத்து. அண்ட் இப்படியான exibition வந்து நிறைய செய்யணும்.